ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதிலும் இருந்து இஸ்லாம் மதத்தை பின்பற்றும் ஆண்களும் பெண்களும் புனித ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதற்காக சவுதி அரேபியா செல்வது வழக்கம். ஜூன் மாதம் நடைபெறும் ஹஜ் புனித பயணத்தில் இந்தியா சார்பில் 1.75 லட்சம் பேர் பங்கேற்க சவுதி அரேபியா அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் சவுதி அரேபியா அரசு அனுமதிக்கப்பட்டுள்ள 1.75 லட்சம் பேரில் 52,000 பேர் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் கூட்டமைப்பின் மூலம் செல்ல உள்ளார்கள். ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலம் செல்லும் பயணிகளுக்காக மெக்கா அருகே உள்ள மீனாவில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். மீனாவில் 5 மண்டலங்களில் இந்திய பயணிகளுக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் கட்டணங்கள் தாமதமாவதை காரணம் காட்டி 5 மண்டலங்களில் 2 மண்டல ஒதுக்கீடுகளை சவுதி அரேபியா அரசு ரத்து செய்துள்ளது. மீதமுள்ள 3 மண்டலங்களுக்கு கட்டணம் செலுத்தும் வசதியையும் சவுதி அரேபியா அரசு நீக்கியுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் 58,000 ஹஜ் பயணிகளின் புனித கடமை கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்தியர்களின் ஹஜ் பயணத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கலுக்கு சவுதி அரேபியா அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் மத்திய அரசின் வற்புறுத்தலை அடுத்து 10,000 இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே ஹஜ் விசா வழங்க சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.